Tamil Plus நேயர்களுக்கு வணக்கம். நாங்க இன்னைக்கு கூட நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்க போகின்றோம். அந்த விடயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு நாங்க பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால் பெண்கள் தொடர்பான விடயம். அதாவது இலங்கையில இருக்கின்ற ஒரு பெண்கள் தொடர்பான விடயம் ஆய்வு ரீதியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகத்தான் நாங்க பார்க்க போகின்றோம். அதாவது இலங்கை பெண்கள்ல 3 பேர்ல ஒருத்தங்க அதிக எடை உடையதாக இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதாவது 3 பேர்ல ஒருத்தர் அதிக எடை உடையதாக இருக்கிறதாக ஆய்வு ரீதியாக இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையில கிட்டத்தட்ட 3 பெண்களில் ஒருவர் 29.6% அதிக எடையோடையும் 18 வயதிலிருந்து 60 வயதிற்குட்பட்ட 8 பெண்கள்ல ஒருத்தர் 12.6% உடல் பருமன் கொண்டவர்களாக இருக்கிறதாகவும் தேசிய ஊட்டச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்து கணக்கெடுப்பு தகவல்கள் அந்த செய்தியை வெளியிட்டிருக்குது. அந்த அறிக்கையில மேலும் ஒரு விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதிக எடை மற்றும் உடல் பருமன் அதிகமாக கொண்டவர்கள் வயது எல்லை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது 50 தொடக்கம் 60 வயதிற்கு உட்பட்டவர்கள்தான் இவ்வாறாக அதிக எடை உடையவர்களாக இலங்கையில இருக்கிறதாக ஒரு தகவலை அவர்கள் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கார்கள். மேலும் ஒரு விடயம் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, அதிக எடை என்று அங்கே குறிப்பிடப்பட்ட விடயம் என்னன்னா 25 கிலோகிராம் முதல் 29.9 கிலோகிராம் வரையிலான உடல் நிறை சுட்டன் தான் அங்கு அதிக எடை என்று சொல்லப்பட்டிருக்குது. உடல் பருமன் என்றது 30 கிலோவுக்கும் அதிகமாக இருக்கிறது என்று அந்த அறிக்கையில ஆய்வினூடாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின் போது கூறப்பட்ட விடயம் என்னென்றால் நகர்ப்புற பெண்கள் அதிக எடை, அதாவது உடல் பருமன் அதிக விகிதத்தை கொண்டதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த விகிதம் என்னன்னா 57.5% கொண்ட பெண்கள் நகர்ப்புறத்துல வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அதே நேரத்துல இலங்கையினுடைய மத்திய பகுதியில இருக்கிற பெண்கள் 22.8% எடை குறைவாக இருக்கிறதாகவும் அந்த 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில கணக்கெடுப்பின் அடிப்படையில கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல 45.2% பெண்கள் சாதாரண எடை கொண்டவர்களாக காணப்படுறதாகவும் அதே நேரத்துல 42.2% பெண்கள் சாதாரண எடை உடையதாக காணப்படுறார்கள் என்றும் அந்த கணக்கெடுப்புல கூறப்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆண்களுடைய பருமன் கூறப்பட்டிருக்குது. 42.4% நகர்ப்புற ஆண்கள் அதிக எடை மற்றும் உடல் பருமனை கொண்டிருக்கிறதாகவும் அங்க சொல்லப்பட்டிருக்குது. மொத்தத்துல உலகளாவிய ஊட்டச்சத்து அறிக்கையின்படி குளோபல் நியூட்ரிஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உணவு முறை தொடர்பான தொற்றா நோய்கள் இலக்குகளை அடைகிறதுல இலங்கை குறைந்த முன்னேற்றத்தையே இதுவரை காட்டி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது.
இந்த விஷயத்தை கேட்ட உடனேயே பலருக்கும் ஒரு படபடப்பா இருக்கும். அதுவும் இலங்கை மக்கள் என்று நாங்க பொதுவா சொல்றதை விட இலங்கை பெண்களை நாங்க சொல்லக்கூடியதா இருக்கும். இலங்கை பெண்களுக்கு தான் அதிகமாக எடை அதிகரிக்கிறதாக இதுல தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆகவே உங்களுடைய உடல் எடை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை சரிவர பார்த்து கொள்ளுங்கள் இலங்கை பெண்களே. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்தியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதா இருக்கும். நன்றி.